வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச பூங்கார் அரிசி வச்சு கஞ்சி தாங்க செய்ய போகிறோம். இதுதாங்க பூங்கார் அரிசி. பார்க்கும்போது உங்களுக்கு கவுனி அரிசி, சிகப்பு கவுனி அரிசி மாதிரியே இருக்குங்க. ஆனால் பூங்கார் அரிசி தாங்க இது. இந்த பூங்கார் அரிசி அதிகப்படியான மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. இது பெண்களுக்கு உண்டான அரிசினே சொல்லுவாங்க, உமன் ரைஸ்னே சொல்லுவாங்க. பெண்களுக்கு அந்த அளவுக்கு கூடுதல் சத்துக்கள் நிறைஞ்ச அரிசிங்க. இதனுடைய பயன்கள் நம்ம பார்த்தோன்னாங்க, ரத்த சோகையை சரி செய்யறதுக்காகட்டும், எலும்பு தேய்மானங்களை சரி செய்து எலும்பு வலுப்பெறதுக்காகட்டுங்க, பெண்களுடைய கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்காகட்டும், அதாவது பிசிஓடின்னு சொல்லுவோம், கர்ப்பப்பை நீர்க்கட்டிகளை எல்லாம் கரைக்கிறதுக்காகட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பமான பெண்கள் ஆறு மாதத்துக்கு அப்புறம் இந்த அரிசி எடுத்துக்கும் போது சுகப்பிரசவம் ஆகக்கூடிய தன்மை இந்த அரிசிக்கு உண்டுங்க. இந்த பூங்கார் அரிசிங்க இந்த கப்பில் ஒரு கப் அளவு எடுத்து நைட்டே நல்லா ஒரு நாலஞ்சு டைம் கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேங்க. குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டா உங்களுக்கு சாப்பாடு செய்கிறதுக்காகட்டுங்க, கஞ்சி செய்கிறதுக்கு சுலபமாக இருக்குது. இந்த அரிசியே நீங்கள் வறுத்து பொடி செய்து கஞ்சியாகவும் செய்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சியில் ஒன்றா ரெண்டாக அரைச்சும் கூட கஞ்சி வச்சுக்கலாங்க. நம்ம விருப்பம் தான், எந்த மெத்தடில் வேணாலும் செய்துக்கலாம். இந்த ஊற வச்ச அரிசியங்க ஒன்றா ரெண்டாக மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கலாங்க. ஊற வச்ச தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டுங்க மிக்சி ஜாரில் வெறும் அரிசி மட்டும் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துருக்கேங்க. அப்போ தான் கஞ்சிக்கு நல்லாயிருக்கும். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சு பொடிச்சு எடுத்துருக்கேங்க. இதில் நம்ம கஞ்சி வைக்கிறனாலங்க எட்டு மடங்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா உங்களுக்கு கஞ்சி சரியாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதே நம்ம சாதமாக செய்யும் போதுங்க ஊற வச்ச அரிசி கூட அஞ்சு மடங்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா வேக வச்ச பிறகு மீதம் இருக்கிற தண்ணியை வடிச்சுக்கலாம். இப்போ வந்து எட்டு மடங்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. எட்டு கப்பு, ஒரு கப் அரிசிக்கு எட்டு கப் தண்ணி. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு ஒன்றா ரெண்டாக பொடிச்சு வச்சுருக்கேங்க. இதையும் இந்த கஞ்சி கூட சேர்த்திக்கலாம். இந்த கஞ்சி வந்துங்க நம்ம ஊற வச்சு பொடிச்சு வேக வைக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துருங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். குக்கரில் மூடி போட்டு விசிலெல்லாம் வைக்கலைங்க, அப்படியே டைரெக்டாக வேக வைக்கிறேங்க. நம்ம ஒரு பாத்திரத்தில் எப்படி கஞ்சி வேக வைப்போமோ அதே மாதிரி தாங்க வேக வச்சுருக்கேன். இது கொஞ்சம் அடிகனமான பாத்திரங்கிறதுனால இந்த குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ இருபது நிமிஷம் பக்கம் கஞ்சியை வேக வச்சுட்டேங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. இடையில இடையில அப்பப்போ கரண்டியில் கலந்து கொடுத்துக்கணுங்க. நல்லா வெந்து சூப்பராக கஞ்சி தயாராகிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. கஞ்சி எனக்கு இருபது நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு கஞ்சி அரிசி வேகலைன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷங்கிறது பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இருபது நிமிஷமே போதும், நல்லா வெந்து வந்துருங்க. அப்படி வேகலைன்னா நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா கூட வேக வச்சுக்கலாம். இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. இதில் கஞ்சி மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சாப்பாடு, இடியாப்பம் இந்த மாதிரி பல வகையில் நம்ம சமைச்சு சாப்பிடலாம். ரொம்ப சத்தான உணவுங்க. இந்த poongar arisi kanji செய்துட்டு சூடாறுன வருங்க மோரோ தயிரோ விட்டு நல்லா கரைச்சி குடிக்கும் போதுங்க நம்ம கம்மங்கூழ் ராய்க்கூழ் குடிக்கிற அந்த சுவையிலே ரொம்ப கூடுதலாக நல்லா இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச பூங்கார் அரிசி வச்சு கஞ்சி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.